தேங்காய் மட்டை உரிப்பது எப்படி? முதலில் தேங்காயை எடுத்துக்கொள்ள வேண்டும். இருக்கு நீ நாயை காமிக்கல, ஓடி போச்சு. கத்தியை பின்னாடி திருப்பி ரெண்டு போடு போட்டுட்டு அப்புறம் முன்னாடி திருப்பி உரிக்கணும். இதுக்கு பலம் வேணும். எஸ்லம்பு கொஞ்ச நாவது பலத்தோடு உரிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக உரிச்சிட்டே வரணும், ஒரு பக்கமாக இருந்து. நம்ம பாட்டுக்கு நடுவில் நடுவில் கொத்தினோன்னா வராது. எல்லாம் அப்படி சுற்றிலையும் பிரித்தோன்னா வந்துடும். இந்த மாதிரி அரைகுறையாக உரித்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் குழம்பு செய்யும்போது தான் ஃபுல் மட்டையும் உரிக்கணும். இது உரித்து வச்சோன்னா வந்து கத்தியை பின்னாடி திருப்பி அடிச்சுக்கணும் ரெண்டு மூணு இடத்துல. அப்புறம் முன்னாடி திருப்பி ஒரு பக்கமாக இருந்து கொத்திட்டே வரணும். லாஸ்ட்டில் கொத்தி முடிச்சுட்டு உரிச்சோன்னா தாமரை மாதிரி எல்லாம் விரிஞ்சிடும். அப்புறம் பிடிச்சி இழுத்துக்கணும். இப்படி தான் தேங்காய் உரிக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் மட்டை இருக்கிற மாதிரி உரித்து வச்சுக்கணும். தேவைப்படுறப்ப அந்த மட்டையை க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கணும்.